Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரவா kesari எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லாவே உருகி வந்ததுமே கையளவு முந்திரியை சேர்த்து நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி நல்லாவே வறுபட்டுடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். முந்திரி வறுத்த அதே நெய்லேயே கையளவு திராட்சையும் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே வறுத்து விட்டுட்டு அதையுமே ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்லேயே ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயே தண்ணியும் சர்க்கரையும் அளந்து போட்டுக்கணும். நான் இந்த கப்பில் ரவை ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லாவே வறுபட்டு வர வரையிலும் ரவையை வறுத்து விட்டுக்கலாம். ரவை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கப் அளவு ரவைக்கு 2.5 கப் அளவுன்னு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சுடுதண்ணியை சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். இதே போலவும் செய்யலாம். இல்லை ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு ரவையுமே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சுடுதண்ணி வச்சு ரவையிலேயே சேர்த்துருக்கேன். கட்டிகள் இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இதே போல் இருக்கணும். இந்த டைமில் க்ரீன் கலரில் இருக்க ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லாவே தண்ணி ட்ரை ஆகிற வரலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு கப் அளவு ரவைக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து நல்லாவே கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சர்க்கரை கூடுதலாக வேணும்னா 1.25 கப்புன்னு சேர்த்துக்கலாம். கடைசியாக வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லாவே சுட சுட சூப்பராக evening snacks க்காக kesari ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேசரியை இதே போல் கரண்டிலேயோ இல்லை எந்த கப்பில் எடுக்கிறப்போ ஒட்டாமல் வரணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.